கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை மரணங்களுக்கு நான் நேரில் போயிருக்கேன். ஒரு விஷயம் கேள்விப்பட்ட உடனேயும் அந்த இடத்துக்கு போய் என்ன நடந்துச்சு, கேஸ் ஹிஸ்ட்ரி என்ன, எல்லா ஊர்களுக்கும் கிட்டத்தட்ட இந்த ஊரில் வந்து பெண்கள்லாம் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஏதாவது ஒரு ஊர் இருக்கான்னு எனக்கு தெரியல. எல்லா ஊர்களுக்கும் பயணப்பட்டிருக்கோம். அப்படி பயணப்பட்ட காலத்தில் வச்ச ஸ்ட்ராங்கான விஷயம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் டாய்லெட்ஸ் கட்டி கொடுக்கணும். குறிப்பாக பெண் பிள்ளைகள் இருக்காங்க, ஆதரவற்ற பெண்கள் இருக்காங்க, ரொம்ப வயசானவங்க, ஒன்றும் ஆதரவு இல்லை அப்படின்னா அவங்களுக்காக டாய்லெட் கட்டி கொடுக்கணும்னு அப்போ வச்ச ஸ்ட்ராங்கான நியத். இன்றைக்கி கிட்டத்தட்ட இந்த ரமலானில் மட்டும் பன்னிரெண்டு டாய்லெட்ஸ் நம்ம கட்டி கொடுக்குற பணிகளை செஞ்சு முடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி தஞ்சாவூரில் இங்கே பக்கத்தில் ஒரு கழிப்பறை கட்டி கொடுத்துருக்கோம் ஒருத்தவங்களுக்கு. அதுக்கான ஒரு டாக்குமெண்டேஷனுக்காக தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்களுக்கும் பயணப்பட்டு கொண்டிருக்கோம். அந்த பாலியல் வன்கொடுமை மரணங்களுக்கெல்லாம் நேரில் போய் பார்க்கும்போது எடுத்த ஒரு ஸ்ட்ராங்கான ரிசல்ட் என்ன அப்படின்னா, அஞ்சு வயசு குழந்தை, ஆறு வயசு குழந்தை, ஏழு வயசு குழந்தை, பத்து வயசு புள்ள, பத்தாம் கிளாஸ் புள்ள, அப்யூஸ் அண்ட் மர்டர். எந்த இடம்னா வீட்டில் டாய்லெட் இல்லாமல் ஏரிக்காட்டுக்கு போன இடத்துல கூட்டு பாலியல் வன்புணர்வு மரணம் அப்படிங்கிற விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போ நம்ம ஸ்ட்ராங்காக யோசித்தோம் என்ன அப்படின்னா, வீட்டில் டாய்லெட் இருந்திருந்தா அந்த பிள்ளை நிச்சயம் வெளியே போயிருக்க மாட்டான், அப்படிதானே?
நிமிஷம் இருங்க, குறுக்க பார்க்குறேன். வணக்கம் சார்.
அப்போ நிச்சயமாக நம்ம இதுக்காக ஒரு வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓடணும்.
ஆமாம் சார்.
அதனுடைய விஷயங்கள் இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பொறுப்பெடுப்போம் அப்படின்னு எடுத்து செஞ்சு கொண்டிருக்காங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. உங்கள் கையில் ஒரு நோட்டீஸ் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கோம், நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த நோட்டீஸில் இருக்க பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பாருங்க.
அவங்க எல்லாமே நம்பர்லாம்
ஒவ்வொரு பெண்ணும் இன்னைக்கு இந்த நாட்டில் வாழ்கிறாங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்ஸை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதில் ஒரு நோட்டீஸ் கொடுங்க.
அவங்களும் கையெழுத்து போடணுமா?
பாலியல் வன்கொடுமையிலிருந்து பாதுகாப்பும் விழிப்புணர்வும் அப்படின்னு ஒரு ஒன்பது பாயிண்ட்ஸ் அந்த நோட்டீஸில் இருக்குது.
என்னன்னு சொல்லுங்க.
உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கலாம், உங்கள் வீட்டில் பக்கத்தில் பக்கத்து வீட்டில் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் இருக்கலாம், காலேஜ் படிக்கிற பிள்ளைகள் இருக்கலாம். இன்னைக்கு செல்ஃபோன் இல்லாமல் எந்த பிள்ளைகளும் வளர்றதில்லை. ஸ்கூல்லேயே சொல்லிடுறாங்க செல்ஃபோன் கொடுங்க அப்படின்ட்டு, நாங்கள் அதில் தான் பாடம் நடத்துகிறோம் அப்படின்னு. அப்போ ரொம்ப கவனமாக எப்படி கையாளுறது, என்ன பாதுகாப்பு விதிமுறைகள் அப்படிங்கிறது இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. வீட்டில் டாய்லெட் இல்லைன்னா தனியாக ஏரிக்காட்டுக்கு போகக்கூடாது. தனியாக ஸ்கூல் காலேஜுக்கு பிள்ளைகளை அனுப்பாதீங்க. தனியாக வேலை இடங்களில் ஓய்வெடுக்கிறதுக்கு நீங்கள் முடிவு பண்ணிடாதீங்க. கல்கத்தாவில் ஒரு டாக்டர் அவங்க வேலை செய்கிற ஹாஸ்பிட்டலே கொலை செய்யப்பட்டாங்க. முப்பது வயசு அந்த பெண் மருத்துவருக்கு. தொடர் பரப்புரையை முன்னெடுத்தோம். அதுக்கு பிறகு ஒருவேளை அந்த டாக்டர் அன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் தங்கும்போது கூட ஒரு ரெண்டு பேர் இருந்திருந்தால் அன்னைக்கு அந்த கொலை நடந்திருக்காது. தனியாக தங்குனாங்க. அந்த மாதிரி வேலைக்கு போகிற இடத்துல கூட தனியாக ஓய்வு எடுப்பது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் துணையோட, தோழிகளோட, கூட்டத்தோடு இருங்கள் அப்படின்னு பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டியதாக இருக்கு. பிள்ளைகளை தனியாக வீட்டில் விட்டுட்டு போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கதவை திறக்க சொல்கிற வரைக்கும் வேற யாராவது கதவை தட்டுனாலும் கதவை திறக்க கூடாதுன்னு சொல்லி தரணும். ரேஷன் கடைக்கு ஒரு அம்மா போயிருக்கா, என் பிள்ளைய பார்த்துக்கங்கன்னு எதிர்த்த வீட்டில் இருக்கவங்க கூட சொல்லிட்டு போயிருக்கா. எதிர்த்த வீட்டில் ஒருத்தவன் இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறான். அந்த வீட்டு தாய்கிட்ட தான் இந்த தாய் சொல்லிட்டு போறா. அந்த அம்மா ரேஷன் கடையில் அரிசி வாங்கிட்டு வர்றதுக்குள்ள இவன் போய் கதவை தட்டுறான். அம்மா அரிசி கொடுத்து விட்டுருக்காங்க பாப்பான்னு. செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளை அங்கே இருக்கிறா. கதவை திறக்கிறா, பாலியல் வன்கொடுமை, மரணம், ரேப் அண்ட் மர்டர். அப்ப யார் வந்து கதவை தட்டினாலும், குறிப்பா அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஆண்கள், பக்கத்து தெரு பக்கத்து வீட்டில் இருக்க தெரிந்த ஆண்கள் கதவை தட்டினா கண்டிப்பா திறக்கக்கூடாது. இந்த மாதிரியான கேசஸ்ல இந்த மாதிரியான கொடுமைகள் நடக்கிற இடத்த நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியாத யாரோ ஒருத்தர் வந்து இந்த வேலையை செய்யறது கிடையாது. நல்லா தெரிஞ்ச, நம்மளை வாட்ச் பண்ணி அதே தெருவில் இருக்கிற அறிமுகமான இவனா இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு பதட்டப்படக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு சமூகம் இருக்கு. அதனால கதவை திறக்கக்கூடாதுங்கிறத சொல்லி தரணும். இல்லைன்னா பிள்ளைய கூட கூட்டிட்டு போங்க. பதினோரு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் அந்நிய ஆண்கள்கிட்ட மிக எச்சரிக்கையாக இருக்கணும்னு பிள்ளைகளுக்கு சொல்லி தரணும். பத்து வயசு ஆயிருச்சா பொம்பளை பிள்ளைக்கு கண்டிப்பா மிக எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லி தரணும். சாப்பிட்டியா, உன்னை பார்க்காம இருக்க முடியல, நீ இல்லைன்னா செத்துருவேன், நீ தான் என் உசுறு, இப்படியெல்லாம் சொல்றத அப்படியே நம்பி பொள்ளாச்சி பயங்கரங்கள் அதான் நடந்துச்சு. அப்படியே நம்பி இந்த பிள்ளைகள் தாய் தகப்பனை விட்டுட்டு ஸ்கூல் படிக்கிற காலத்திலேயே வெளியே போயிடுற, யாரு கூடயாவது போயிடுற அப்படிங்கிற நிலைமை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க, வார்த்தைகளை நம்பி ஏமாறாதீங்கன்னு சொல்லி கொடுங்க. எந்த ஆணையும் இரண்டாம் முறை பார்ப்பது நம்முடைய பார்வை கிடையாது, சைத்தானோட பார்வை. சொல்லி கொடுங்க. அப்படி ரெண்டாவது தடவை திரும்பி பார்த்தா அவனே பத்து பேர் கூட வந்து ரேப் பண்ணுவான், வாய்ப்பு இருக்கு, நடந்திருக்கு. பொள்ளாச்சி பயங்கரங்கள்ல அதான் நடந்துச்சு. எந்த ஆணையும் இரண்டாம் முறை பார்க்காதீங்க. எந்த ஆண்கள்கிட்ட இருந்தும் பொருட்களை வாங்காதீங்க. பாண்டிச்சேரியில இந்த கேஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஒரு ஆட்டோ டிரைவரோட பிள்ளை, ஒன்பது வயசு பிள்ளை, அவ்வளவு ஸ்மார்ட்டான பிள்ளை, ஸ்கூல் டாப்பர், ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற பிள்ளை, ஐஸ்கிரீம் வாங்கி தர்றேன்னு சொல்லி அதே தெருவை சேர்ந்த ஒரு ஒரு கிழவன் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொன்னதுனால கூட போனான். ரெண்டு பேர் சேர்ந்து ரேப் பண்ணி சாக்கடையில் மூட்டை கட்டி தூக்கி போட்டதான். மூணு நாள் கழிச்சு தான் அந்த பிள்ளையை கண்டுபிடிச்சாங்க, அந்த பாடியை கண்டுபிடிச்சாங்க. யார் என்ன பொருள் கொடுத்தாலும், அஞ்சு வயசு பிள்ளை மிட்டாய் ஐஸ்கிரீம், பன்னெண்டு வயசு பிள்ளை லிப்ஸ்டிக் மேக்கப் கிட்டு, பதினேழு வயசு பிள்ளை சாப்பாடு சுடிதார், இருபத்தஞ்சு வயசு பிள்ளை பணம், யார் எதை தருவதாக சொன்னாலும் வாங்கக்கூடாது. ஸ்கூல்ல எல்லாம் பிள்ளைகளுக்கு குட் டச் பேட் டச் எல்லாம் சொல்லித் தராங்க. இனி தாய் தகப்பனை தவிர யாராக இருந்தாலும் don't touch, தொடாத. பிள்ளை யாரும் அந்நியர்கள் யாரும் பிள்ளையை தொடவே தேவையில்லை. அந்த லட்சணத்துல இருக்கு நிலைமை. எனவே குட் டச் பேட் டச்சுங்கிறத தாண்டி don't touch அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. பயப்படாதீங்க. பாலியல் வன்கொடுமை நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து பயந்து பிள்ளைகளை படிக்க வைக்காம இன்னும் மோசமாக ஒடுக்கிராம பாதுகாப்போடு கூடிய கல்வியை, தைரியத்தை அவங்களுக்கு கொடுங்க. தற்கொலை எண்ணம், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன மாதிரியான புக்ஸ் படிக்கணும்னு இதில் இருக்குது. உங்கள் பிள்ளைங்களுக்கு அதை கைட் பண்ணுங்க. இது முதல் பக்கத்தில் இருக்கு. ரெண்டாவது பக்கத்தில் என்ன இருக்குன்னா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, வட்டிக்கு கடன் வாங்காதீங்க. இப்போ இங்கே இவ்வளோ பேர் இருக்கிறோம், ஒரு சிறு கூட்டம். இதில் எத்தனை பேருக்கு வட்டி கடன் இருக்குது? ஆமாம், நான் நகையை வந்து அடமானம் வச்சுருக்கிறேன், வட்டி கடன். பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கிறேன், வட்டி கடன். சுய உதவி குழுவில் கடன் வாங்கியிருக்கேன், வட்டி கடன். பத்து பைசா வட்டி, அஞ்சு பைசா வட்டிக்கு எதையோ ஒன்று அடமானத்தில் கொடுத்தோ கொடுக்காமலோ கடன் வாங்கியிருக்கிறேன், வட்டி கடன். வட்டிக்கு யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறோம்? இங்கே இருக்கிற நம்ம மக்களை பார்த்தா யாரும் வட்டி கடன் கொடுக்குற மாதிரி தெரியல. ஏன்னா பத்து பைசா வட்டிக்கு, அஞ்சு பைசா வட்டிக்கு, மீட்டர் வட்டிக்கு அப்படி கடன் கொடுக்குற ஆட்கள், அதை வாங்கி ஏழைகளோட வயிற்றுல அடித்து பொழைக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. நம்ம நினைப்போம், அப்படி ஏழைகளோட வயிற்றுல அடித்து பொழைச்சி மீட்டர் வட்டி கொடுத்து பொழைக்கிறவன்லாம் நரகத்துக்கு போவான். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, வட்டி உண்பவர், வட்டி உண்ணச் செய்பவர், வட்டிக்கு வரவு செலவு பார்ப்பவர், அதுக்கு சாட்சியாக நின்றவர், இவங்க எல்லாத்தையும் சபித்து பாவத்தில் இவர்கள் சமமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப வட்டிக்கு பத்து பைசா வட்டிக்கு விட்டவன், என் கஷ்டத்துக்கு நான் காசு வாங்கினேன் அப்படின்னு கை நீட்டி காசு வாங்கினவங்க, சாட்சி சொன்னவங்க, கணக்கு எழுதினவங்க எல்லாத்துலேயும் பாவத்தில் சமம். ஒரே தண்டனை நரகத்துல அத்தனை பேருக்கும் ஒரே தண்டனை. ஏன்? கஷ்டத்துக்கு தானே நான் வாங்கினேன். ஆமா, ஆனா ஏன் பாவம், ஏன் ஒரே சமமான தண்டனை? வட்டியில் எழுபது வகையான பாவங்கள் இருக்கு. அதுல மிக தாழ்ந்தது மனிதன் தன் தாயுடன் விபச்சாரம் செய்வதற்கு சமம்.
எவ்வளவு மோசமான ஒரு செயல்ங்கிறதுக்கு இதை விட உதாரணம் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவு மோசமான விஷயம் வட்டி கடன். வட்டி அப்படிங்கிற விஷயத்துக்கு நரகத்துல என்ன தண்டனை? வயிறு வீடு போல பெருசா இருக்கும், பாம்பு வந்து போய்கிட்டு இருக்கும், இரத்த ஆற்றில் நீந்து கொண்டு இருப்பார்கள், கரைக்கு வந்தால் வாயில கல்லை தூக்கி போடுவாங்க, பைத்தியம் பிடித்தவர்களாய் மறுமையில் எழுப்பப்படுவார்கள். அப்ப கடன் கொடுத்தவன் கடன் வாங்கினவன் எல்லாருக்கும் இந்த நிலைமை தான். அப்ப என்ன செய்யறது? இறைவனுடைய கருணையின் அடிப்படையிலான எல்லா விஷயங்களையும் உடைக்கிறது இந்த வட்டி. அதனாலதான் விபச்சாரத்தை ஐந்து பெரிய பாவங்கள்ல சேர்க்காம விபச்சாரத்துக்கு முன்னாடி வட்டியை சேர்த்து இது எவ்வளவு கொடுமையானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்ம கஷ்டத்துக்கு வட்டி அப்படிங்கிறதுல இருந்து நிச்சயமாக உடன்படக்கூடாது. நகை இருக்குது அப்படின்னா வித்துடலாம், அடமானத்துல வச்சு வட்டிக்கு உடன்படாம நகையை வித்துடலாம். இறைவன் தருவான்னு நம்பிக்கை இருந்தா வித்துடலாம். நான் ஹராமான விஷயத்துக்கு ஈஸியா போய் அடமான கடைக்கு போய் நிக்கிறேன், ஆனா வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போது இறைவன் மீது நம்பிக்கை இல்லாம நான் அறியாமையில இந்த வட்டிக்கு உடன்படுறேன். தயவு செய்து வட்டிங்கிறதுல இருந்து இந்த சமூகம் வெளியே வரணும். இவ்வளவு எச்சரிக்கையும் நமக்கு இஸ்லாம் தந்திருக்கு, வேற எந்த தளமும் தரல. நம்ம முஸ்லீமா இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது வட்டி ஹராம் அப்படிங்கிறது. காத்திருங்க, அழகிய கடன், வட்டி இல்லாத கடன் கொடுப்பதற்கு நிச்சயமாக ஆட்கள் இருக்கிறாங்க. இறைவன் ஏதாவது ஒரு தளத்திலிருந்து உதவியை செய்வான். எனவே இந்த இந்த வட்டிக்கு எந்த காரணத்துக்காகவும் நான் உடன்பட மாட்டேன், பணம் வாங்கவும் மாட்டேன், கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்னு அல்லாவுக்காக எழுதி கையெழுத்து போடணும்னு இருக்கு. கீழே கையெழுத்து போடுறதுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கு. வீட்டில் போய் படிச்சு பார்த்து உங்க பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து உங்க குடும்பத்துல இதை பத்தி பேசி கையெழுத்து போட்டு பத்திரமா வைங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பற்றிய விழிப்புணர்வை எடுத்து சொல்லுங்க. இதை படிக்கும்போது பயமா இல்லையா? வட்டிக்கு உடன்படக்கூடாதுங்கிற பயமா இல்லையா? நீங்க யாருக்காக வட்டிக்கு காசு வாங்குனீங்களோ அவங்க உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டு போக போறாங்களா? உங்க பிள்ளைக்காக வாங்குனீங்க, உங்க பிள்ளை சொர்க்கத்துக்கு கூட்டு போக போதா? உங்க தாய்க்காக வாங்குனீங்க, உங்க தாய் கூட்டு போக போறாளா? உங்க கணவருக்காக, உங்க வீட்டுக்காக, பிள்ளைகளின் படிப்புக்காக, மருத்துவத்துக்காக, ஆஸ்பத்திரிக்காக, யாராவது எதற்காவது உங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்கன்னு நினைக்கிறீங்களா? பிரயோஜனப்பட மாட்டார்கள்னு இறைவன் சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது இவங்களுக்காக வட்டிக்கு கடன் வாங்கி நீங்க நரகத்தை தேடிக்கொள்வது என்பதற்கு பதிலாக என்ன நடந்தாலும் நான் வட்டிக்கு உடன்பட மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ்வை சார்ந்து நின்னுட்டா அல்லாஹ் அவனிடத்திலிருந்து உதவியை இறக்கி தருவான். நாங்க எங்களோட வாழ்க்கையில பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், நேரடியா பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு இவ்வளவு க-, பணிகளை செய்ய முடியுது. ஏழைகளோட வீட்டை தேடி ஒவ்வொரு மாவட்டமாக பயணித்து நம்ம கட்டி கொடுத்த டாய்லெட்ஸ் நல்லபடியாக கட்டி கொடுத்துருக்காங்களா, நம்ம கட்டி கொடுத்த குடிசை வீடுகளை மாற்றி சில கல் வீடுகள் கட்டி கொடுத்தோம், எப்படி கட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அந்த டாக்குமெண்டேஷனுக்கான அந்த பயணம் நிச்சயமாக எவ்வளோ பேர் அழகிய கடன் கொடுக்கக்கூடியவங்க இருக்காங்க, அல்லாவுக்கே கடன் கொடுக்க ஆசைப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதுக்கான விட்னஸ் நம்ம கண்ணுக்கு வேணா இன்னைக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வை நம்பி இருக்கும்போது அவன் அரியாபுரத்திலிருந்து உதவி இறக்கி தருவான். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அரியாபுரத்திலிருந்து உங்களுக்கு எங்கேன்னு தெரியாது, அங்கிருந்து நான் உதவி இறக்கி தருவேன். யாருக்கு? ஹலாலா நிக்கிறவங்களுக்கு. வட்டி ஹராம். எனவே இந்த வட்டியிலிருந்து இந்த சமூகத்தை விடுபடணும் அப்-, அப்படிங்கிறதுக்காகவே இந்த பரப்புரையில இந்த நோட்டீஸை நாங்க தயார் பண்ணி வட்டிக்கு எதிரான பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கோம். உங்க கையில இந்த கடமை கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க இதை கண்டிப்பா படிச்சு கையெழுத்து போட்டதோட அல்லாஹ்க்கு வாக்குறுதி கொடுத்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு பெண்மணிக்கு இதை ஏத்தி வைங்க. வட்டியிலிருந்து மீட்கக்கூடிய இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய பணியில நீங்களும் பொறுப்படுங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லாமா? நீங்களும் பொறுப்படுங்க. இறைவன் அதற்குரிய கூலியை நமக்கு சிறந்த சொர்க்கமாக ஆக்கி தருவான். இங்கே தஞ்சாவூர்ல பசியாற்றுவோம் திட்டம் அப்படின்னு மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்காங்க. கடினப்பட்ட நிலையில இருந்து இதை காட்டிலும் கடினப்படக்கூடிய அப்படின்னு இருக்கவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய பணி வார வாரம். அப்போ அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு கொண்டு அவங்களோட சேர்ந்து ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்குற பணியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மரணிக்கிற வரைக்கும் கொடுக்கணும். அதான் இஸ்திகாமத்துன்னு சொல்றாங்க. தொடர்ந்து செய்வது, கண்டினியூஸாக செய்யறது, வார வாரம் தொடர்ந்து, தினமும் தொடர்ந்து. அப்போ வாரம் தினமும் செய்ய முடியல, வாரம் வாரம் செய்கிறேன், சரி சந்தோஷம், ஆனால் தொடர்ந்து செய்யுங்க. அந்த மாதிரி தொடர்ந்து உணவு கொடுக்கக்கூடிய இந்த பணிகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. க- கண்டிப்பாக அந்த பணிகளில் நீங்களும் பொறுப்பெடுங்க. கையில் கொடுத்துருக்க அந்த நோட்டீஸ் கிட்டத்தட்ட சொர்க்கத்துக்கு கொடுத்துருக்க டோக்கன் மாதிரி. நீங்கள் இதை எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்க போறீங்க, இந்த வட்டிங்கிற விஷயத்துலேருந்து நம்ம எப்படி தடுத்து கொள்ள போகிறோம், இதை எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறோங்கிறது நம்முடைய கபருக்கு வெளிச்சமாக வரும் இன்ஷா அல்லாஹ். இந்த மட்டும் உங்களை எல்லாம் சந்திச்சதுல பெரிய சந்தோஷம். அதனால் இந்த பணிகளை எல்லாம் திடீர்னு ஒருங்கிணைச்சு உங்களை எல்லாம் ஒன்று சேர்த்த சகோதரிக்கு நம்முடைய ஜஸாக்கல்லா ஹைர். சிறப்பாக பிள்ளைகளிடத்துல இந்த செய்திகளை கொண்டு போய் சேருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.